ம்.
வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாங்கனாச்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு அந்த பள்ளியிலே யூகேஜி படிக்கிறேன். இப்ப நாம அதிகாரம் இருபத்தி ரெண்டு பார்க்கலாம்.
Very good.
அதிகாரம் இருபத்தி ரெண்டு ஒப்புரவு அறிதல். கைமாறு வேண்டாம் கடப்பாறு மாறுமாட்டு என்ன என்னாற்றும் கொல்ல உலகு.
Very good.
தாளா தாளாத்தி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொறுத்து.
Very good. Very good.
புத்தே உலகத்தும் புட்டை உலகத்தும் ஈனும் ஈனும் பெறலரிதே ஒப்புரவே நல்ல பிற.
ம். ம். Very good.
ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மத்திரையான் செத்தால் வைக்கப்படும்.
ம். Very good.
ஊருணி நீ நிறை நற்றே உலகவாம் பேரழிவாளன் திரு.
Very good.
பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின்.
Very good.
மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் செல்வம் பெருந்தகையான் கண்படின்.
Very good.
இடனில் பெருவத்தும் ஒப்புரவில் கொள்கா கடனடி காட்சியவன்.
Very good.
நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்ய அமைகலவாறு.
செய்யாது.
செய்யாத அமைகலவாறு.
ம்.
ஒப்புரவினால் வரும் கேடனில் அத்துருவன் வித்திருங்கோல் தக்க துறையிட்டு. Thank you, நன்றி.